அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அறுபத்தி ஓராவது வார்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு புரட்சி தலைவி, முன்னாள் முதலமைச்சர் என பல சிறப்புகளை பெற்ற நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு இப்போ நீங்க இங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரியே ஒரு ஆயிரக்கணக்கான கோலங்கள் இங்க லைனா போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா அம்மாவுடைய எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாளை இந்த அறுபத்தோராவது வார்டு சார்பாக மகளிர்கள் அனைவரும் சேர்ந்து இணைந்து ரொம்ப உற்சாகமா இங்க கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஒரு கோலத்தை தான் இங்க நம்ம பார்க்க முடியுது. இந்த கோலம் சொல்றதை விட ஒவ்வொரு பெண்ணையும் இங்க பிரதிபலிப்பதாக அவ்வளோ ஒரு அழகா இங்க எழுதியிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கும்போது பெண்களுக்கு ஏற்படுகிற இந்த பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி வருகிற ஆட்சி நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியாக தான் இருக்கும். இந்த ஆட்சியில நிச்சயமா பெண்களுக்கு மிகுந்த பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட அழகா இங்க எழுதியிருக்காங்க. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறி, நிமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதாம் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். ஆஹ் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு குணநலன்களை இங்க அழகாக வரைஞ்சு எழுதி மக்கள் எல்லாருக்குமே இந்த ஆட்சியினுடைய பெருமையை பற்றி சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்காங்க.
பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே.
ஸோ அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். Thank you.